சகோதர சகோதரிய செபங்களையும் கேட்டதற்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. Praise the Lord. Hallelujah. இயேசுவே ஆண்டவர், இயேசு வல்லவர். பிரியமான ஏழு முறை முத்திரையிடலாமா? தந்தை மகன் தூய ஆவியின் பெயரால் இயேசுவின் ரத்தத்தினால் நான் முத்திரையிடப்படுவேனாக அப்படின்னு ஏழு முறை முத்திரையிடலாமா? இடது கரத்தை நம்முடைய இதயத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், வலது கரத்தை பயன்படுத்துவோமா? Praise the Lord. Hallelujah. Hallelujah.
Hallelujah.
ஏழு முறை என்னோடு சேர்ந்து முத்திரையிடலாமா? ஹalleluya.
Hallelujah.
ஹalleluya.
Hallelujah.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் இயேசுவின் ரத்தத்தினால் நான் முத்திரையிடப்படுவேனாக. ஆமென். தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் இயேசுவின் ரத்தத்தினால் நான் முத்திரையிடப்படுவேனாக.
மகன் தூய ஆவியின் பெயரால் ரத்தத்தினால் நான் முத்திரையிடப்படுவேனாக. ஆமென்.
ஆமென்.
தந்தை மகன் தூய ஆவியின் ரத்தத்தினால் முத்திரையிடப்படுவேனாக.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் இயேசுவின் ரத்தத்தினால் நான் முத்திரையிடப்படுவேனாக.
ஆமென்.
ஆமென். தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் இயேசுவின் ரத்தத்தினால் முத்திரையிடப்படுவேனாக.
ஆமென்.
ஆமென். தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் இயேசுவின் ரத்தத்தினால் முத்திரையிடப்படுவேனாக.
ஆமென்.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் இயேசுவின் ரத்தத்தினால் முத்திரையிடப்படுவேனாக.
ஆமென்.
ஆமென். தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் இயேசுவின் ரத்தத்தினால் முத்திரையிடப்படுவேனாக.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 அற்புதங்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிற ஆண்டவருக்கு ஜோரா கரங்களை தட்டி நன்றி சொல்லுவோம். இன்னும் ஜோரா ஆமென் சொல்லி. Praise the Lord.
Amen.
Hallelujah.
Hallelujah.
இயேசுவே ஆண்டவர், இயேசு வல்லவர், இயேசு பரிசுத்தர்.
இயேசுவே ஆண்டவர், இயேசுவே வல்லவர், இயேசுவே பரிசுத்தர்.
பிரியமான சகோதர சகோதரிகளே, சகோதரர் தந்தை அவர்கள் சொன்ன அதிசயங்களும் அற்புதங்களையும் நாம் கேட்ட இறைவார்த்தையும் நாம் ஒன்றிணைத்து நம்முடைய குடும்பங்களும் ஒரு சாட்சிய வாழ்வு வாழணும். நீங்கள் என் சாட்சிகள் என்று சொன்னார், நாங்கள் சாட்சிகள் என்று பேதுரு சொன்னார். அதுபோல ஆண்டவருடைய வார்த்தையும் பேதுரு புனித பேதுரு அவர்களை வார்த்தையும் நினைவில் தாங்கியவர்களாய் சாட்சிய வாழ்வு வாழ்வதில் தான் கிறிஸ்துவ வாழ்வினுடைய தத்துவம் இருக்கிறது. கிறிஸ்தவர்களாக பிறந்து விட்டோம் என்பது அல்ல, கிறிஸ்தவர்களாய் சாட்சிய வாழ்வு வாழ்வதில் தான் அர்த்தம் உண்டு. அந்த சாட்சிய வாழ்வு வாழ்ந்து கொண்டு வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்கிற ஒரு சகோதரருடைய சாட்சிய வாழ்வை நாமும் மனதில் கொண்டு என்னுடைய வாழ்விலும் இறைவனுடைய வல்லமை பெருகணும்னு சொல்லுங்க. தொடர்ந்து ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.
Praise the Lord.
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
இந்த இறை வார்த்தை தாங்கியவர்களாய் முழங்கால் படியிட்டு மாண்பு கீதம் பாடி இறைவன் தருகிற வல்லமையான ஆசீரை நாம் பெறுவோம். முடிந்தால் முழங்கால் படியிடுங்கள், இல்லைன்னா நில்லுங்க. ஏதாவது ஒரு காரியம் தான் செய்யணும். ஒண்ணுமே முடியல அப்படின்னா மட்டும்தான் நீ நாற்காலியில உட்காருங்க. ஏன்னா மாண்பு கீதம் அவ்வளவு அழகான ஒரு ஆசீர்வாதமான ஒரு பாடல். இதை பார்த்து பார்த்து எழுதியிருக்கிறார்கள். அவை இது இது இதை பாடும்போது முழங்காலில் இருக்கணும். இல்லைன்னா முடியாதவர்கள் நிற்கலாம், ரொம்ப முடியாதவங்க தான் உட்காரணும். நல்லா சோம்பேறி சோம்பேறியா நம்ம இந்த செயல்பாடு செய்வதாகவே முடிந்தால் கரங்களை குவித்து பாடகர் குழுவோடு இந்த மாண்பு கீதம் பாடி ஆசிரி பெற்றுக் கொள்ளுங்கள். இறைவன் உங்களுக்கு வல்லமை தருகிறார். ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
மாண்பு கீதம் பாடுவோம்.
இறைவனுடைய இறை வார்த்தையில் அவர் குறிப்பிடும் பொழுது, தாய் தந்தை உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்கின்றார். அது வெறும் வார்த்தை அல்ல, நம்முடைய வாழ்க்கையோடு ஒட்டி போன இறை வார்த்தை. எனக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை உங்களுக்கு வரும். அப்படி என்றால் தன்னையே இந்த குருத்துவத்துக்கும் இந்த குழந்தைகளுக்கும் நமக்கு அறிவு புகட்டணும் அப்படிங்கிறதுக்காக அன்னை மரியாளாலும் இறைவனாலும் இந்த இறை ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டுள்ள நிலை எவ்வாறு? நாம் நம்முடைய பலவிதமான சொந்த பந்தங்களோடு வீட்டில் இருக்கின்றோம், அவர்கள் தனிமையில் இருக்கின்றார்கள். ஒரு ஒரு உடல்நலை குறைவு, யார் அவர்களை காப்பா பார்ப்பார்கள்? இறைவன் பார்ப்பார். நீங்கள் ஜெபமாலை ஒப்புக் கொடுக்கும் பொழுது இனியாவது இன்றிலிருந்தாவது உங்களுடைய ஜெபமாலையில் அருள் சகோதரர்கள் அருள் சகோதரி கண்டிப்பாக நினைத்து பாருங்கள். ஏன் நன்றி என்று நான் அந்த வார்த்தையை உங்களிடம் சொல்கிறேன் என்றால், இறைவன் ஒவ்வொரு நாட்களையும் புதிய நாட்களாக கொடுத்திருக்கின்றார். ஒவ்வொரு நாட்களும் நமக்கு புதிய நாட்களாக இறைவன் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். அப்படி என்றால் இறைவனுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனால தான் நான் சொல்வது இந்த மூன்று கருத்துக்காக மட்டுமே. ஜனவரி ஒன்று மட்டுமல்ல, அனைத்து நாட்களுமே நம்மளுக்கு புது நாட்கள் தான். இறைவன் கொடுத்த அனைத்து நாட்களுமே சிறந்த நாட்கள் தான். நாம் காலையில் எழுந்து இரவு உறங்கு வரைக்கும் இறைவனை எந்த அளவு நினைக்கின்றோம்? இருபத்தி நாலு மணி நேரத்தை இறைவனுக்கு ஒரு நாள் கொடுத்திருக்கின்றார். அந்த ஒரு நாளில் இறைவனை நாம் எவ்வாறு நேசிக்கின்றோம்? இறை வார்த்தையை எவ்வாறு சுவைக்கின்றோம்? படித்த இறை வார்த்தையை எவ்வாறு நாம் கலந்து உரையாடுகின்றோம்? கலந்து உரையாடி அதை எவ்வாறு நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் கற்பிக்கின்றோம்? ஒரு பள்ளியின் ஆசிரியர் அந்த குழந்தைக்கு விளங்கவில்லை என்றால் நாற்பது குழந்தைகளுக்கும் அதை புரியும்படி சொல்லிக் கொடுக்கிற ஒரு ஆசிரியரினால் ஏன் தன்னுடைய ஒரு குழந்தையை நன்றாக வளர்த்த முடியாத சூழ்நிலை வருகின்றது? சற்றே பெற்றோர்கள் சிந்தியுங்கள். தாயினால் யார், தந்தையினால் யார் என்பதை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். அவ்வாறு நீங்கள் கற்றுக் கொடுக்கவில்லை என்றால், அவ்வாறு கற்றுக் கொடுத்தீர்கள் என்றால் தமிழ்நாட்டில் முதியோர் இல்லம் இருக்காது. கற்றுக் கொடுக்கவில்லை என்றால் முதியோர் இல்லம் மட்டுமே இருக்கும். சற்று சிந்தியுங்கள். உங்கள் குழந்தையை அருகில் உட்கார வைத்து என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு குழந்தையோடு ஒரு குழந்தையை நீங்கள் என்றும் ஒன்றுபடுத்தி கம்பேர் பண்ணி பேசாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஒரு குழந்தை இருக்கிறது என்றால் இறைவன் உங்களுக்கு கொடுத்த குழந்தைக்கு ஒரு திறமையை இறைவன் கொடுத்திருப்பார். அதை இறைவனிடம் கேளுங்கள். குறுக்கு வழியிலோ மிற்ற பிற குழந்தைகளுடனோ நீங்கள் கம்பேர் பண்ணி என்றைக்குமே உங்கள் குழந்தைகளை பேசாதீங்க. அது ஒவ்வொரு பெற்றோரும் தயவு செய்து இதை உற்று நோக்குங்கள். நீங்கள் வீட்டில் நீங்கள் இருவரும் சண்டை போடுவதை குழந்தை பார்த்தால் அந்த குழந்தை அதை சாதகமாகவும் பயன்படுத்திக் கொள்ளலாம். இல்லை அதே நிலையில் அந்த குழந்தை வளரலாம். நானும் நிறைய இடத்துக்கு போகும்போது பலவிதமான பெற்றோர்கள் வேதனை அளிக்கின்றது.
அன்பு என்று தெரியாமலே பல குழந்தைகள் வளர்ந்து வந்து ஒரு நிலையில் வரும்போது இவர்கள் அந்த குழந்தை கொடுக்கிற அன்பு பொய்யா போயிடுது. நம்ம என்ன தப்பு பண்றோம்? ஏழு மணிக்கு டிவி ஆன் பண்ணா ஒன்பதரை வரைக்கும் வீட்டுல எது நடந்தாலும் தெரியாது. தொலைக்காட்சி அந்த அளவுக்கு நம்மளை தொல்லைப்படுத்தி வைத்திருக்கின்றது. அந்த இரண்டரை மணி நேரங்கள் உங்கள் குழந்தையோடு செலவிடுங்கள். நீங்கள் நிஜம் என்று நிழலை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உயிருள்ள நிஜத்தை நீங்கள் பார்க்க மறந்து விடுகின்றீர்கள். அந்த தொடர் என்பது ஒரு நிழல். நீங்கள் ரிமோட் ஆஃப் பண்ணா டிவி ஆஃப் ஆயிடும். ஆனா குழந்தைகள் அப்படி அல்ல. உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் கூடயே வருவார்கள். நான் இதை ஒவ்வொரு இடத்திலும் நான் இதை உற்றுக்கொண்டு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் பலவிதமான கருத்துக்களை நான் வாங்கும் பொழுது நான் முக்கியமாக சொல்வது பெற்றோர்கள், என்னை என்னையும் சேர்த்து சொல்றேன், பெற்றோர்கள் தான் காரணம். சிறு வயதில் அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியாது. அந்த வயதில் நீங்கள் குழந்தையை சரியாக வளர்க்கவில்லை என்றால் அது பெரிய நிலையில் வந்த பின்பு நம்முடைய அன்னை மரியாதையோ இறைவனையோ குருவானவர் யாரு, சகோதரி யாரு என்பதை அவர்கள் கண்டு தெரியவே தெரியாது. அன்றைய நாளில் எவ்வாறு குருவானவரிடம் நாம் சிலுவை வாங்குவோம் தெரியுமா? இப்போ குருவானவர் அங்கிருந்து வருகிறார் என்றால் முழங்கால் படியிட்டு வாங்குவோம். இன்று நம் குழந்தைகள் எவ்வாறு வாங்குகின்றார்கள்? ஃபாதர் இங்க வர்றாருன்னா பையன் அப்படி சுத்தி போயிடுறேன். சிஸ்டர் இங்க வர்றாங்கன்னா சிஸ்டர் வந்துட்டாங்க, நான் அப்படி சுத்தி போயிடுறேன். இது வந்து நாம் அவர்களை இறைவனிடமிருந்து நாமே பிரிக்கின்றோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மறைக்கல்வி என்று வைப்பது எதற்காக? இறைவனை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் இறை வார்த்தையில் எதை கற்றுக் கொடுக்கின்றார் என்பதை ஒவ்வொரு குழந்தையும் அறிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ மக்கள் அந்த இல்லம் வந்து வரும் பொழுது ஒரு தாயின் ஒரு தந்தையின் குமுறல் என்னவென்றால், இருபத்தி மூணு வயது ஆகி இந்த குழந்தை என்னிடம் பேசவில்லை. அந்த குழந்தை நான் கேட்டால் ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சு, இவங்களுக்குலாம் அன்புன்னா என்னன்னே தெரியாது, இவங்ககிட்ட நான் எவ்வாறு பேசுவது? அந்த குழந்தை கொடுத்த ஸ்டேட்மெண்ட், எங்க வீட்டில் வேலை செய்யற ஆயாமா தான் எனக்கு தாயா தெரியுறாங்க, இவங்க எனக்கு தாயாவே நான் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ட்டாங்க. நான் கலங்கும் போது என்னை அரவணைக்க யாரும் இல்லை, இப்போது இவர்கள் கலங்கிக் கொண்டிருக்கிறார்கள், எனக்கு அது பெரிதாக தெரியவில்லை. இது இந்த இடத்தில் தவறு செய்தது யார்? பெற்றோர். கற்றுக் கொடுங்கள், உங்கள் குழந்தைக்கு ஒவ்வொன்றையும் கற்றுக் கொடுங்கள். எழுதுகின்ற முதல் எழுத்து ஆக ஆவா இருக்கலாம், ஆனால் முடிவு சிறப்பாக இருக்க வேண்டும். கேள்விக்குறியாக அமைந்துவிட்டால் மொத்த குடும்பமும் கேள்விக்குறியாகிவிடும். இறைவன் இதற்காகவா நம் அவருடைய அடையாளமாக அந்த உலகத்தில் நம்மை படைத்திருக்கின்றார். ஒவ்வொரு பெற்றோரும் சிந்திக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றீர்கள். இது சாதாரண விஷயம் அல்ல. நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு இறை வார்த்தையிலும் அதே குழந்தைக்கு எரிச்சல் மூட்டாதேன்னு சொல்றது அதே இறைவன். அதே நேரத்தில் குழந்தைகள் எவ்வாறு பெற்றோருக்கு நடந்து கொள்ள வேண்டும் என்கிற இது இரண்டையும் கற்றுக் கொடுப்பது யார்? பெற்றோர்களை நாம் தான் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் கற்றால்தான் குழந்தைகளுக்கு சொல்ல முடியும்.
நம்மளுக்கே அதை பத்தி எந்த ஒரு ஐடியாவும் இல்லாம இருந்தா, தனக்கு ஒன்று கிடைக்க பெறவில்லை என்றால் உடனே இறைவன் எனக்கு எதையுமே செய்வதில்லை என்று உடனே அதை கடந்து சென்று விடுகிறார்கள். ஆனால் இறைவன் செய்ததை அவர்கள் ஒரு நாளும் நினைத்து பார்க்க மாட்டார்கள். இறைவன் அந்த குடும்பத்திற்காக எத்தனையோ காரியங்களை செய்திருப்பார், அதை அந்த நினைவில் கொள்ளாது. நான் இப்பொழுது கேட்டதை இறைவன் எனக்கு தரவில்லை. இதுதான், அதாவது மனிதர்கள் எவ்வாறு குறை சொல்லியே நாம் பழகிவிட்டோம். மக்கள் மக்களோடு குறை சொல்கிறோம், மனிதர் மனிதரோடு குறை சொல்கிறோம், மனிதர் கடவுளிடமே நாம் குறை சொல்கின்றோம். நிறைகளை மனிதர்கள் என்றுமே நினைத்து பார்க்கக்கூடிய நேரம் இல்லை அவர்களுக்கு. ஏனென்றால் இறைவன் இவ்வாறு பலவிதமான அடையாளங்களை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறார். தண்ணீர் திராட்சரசமா மாறுதுன்னா கடவுளோட வல்லமை, நம்மளோட நம்பிக்கை, விசுவாசம். அங்க உள்ளவர்கள் எல்லாம் ரொம்ப சத்தமா பிரேயர் பண்ணாங்க. அந்த இடமே வந்து பார்த்தா பயங்கர பாட்டு அதுமா ரொம்ப இதா இருந்துச்சு. ஆனால் கடவுள் அவருடைய வேண்டுதல்களை கேட்டு அவர்கள் கண்ணு முன்னாலே அதை மாத்தினாங்க. இவ்வாறு பலவிதமான சாட்சிகளையும் பலவிதமான அடையாளங்களையும் இறைவன் இந்த நாளிலும் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறார். குன்னூரை சேர்ந்த பதிமூணு வயது நிரம்பிய ஒரு சிறுவன், அந்த இந்து சகோதரி, அவர்கள் இந்து சகோதரி, அந்த இடத்திலிருந்து வந்த மரியானின் சேனையை சேர்ந்த ஒரு சிலர் வந்து வீட்டுல பிரேயர் பண்ணிட்டு அந்த அம்மா கேட்கும் பொழுது, எங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள பதிமூணு வயது சிறுவன், ஒரே மகன், வாய் பேச முடிவதில்லை, மிகவும் அந்த அம்மா ரொம்ப படாத பாடு படுறாங்க, நீங்க இந்த எண்ணெயை ஜெபம் பண்ணி கொடுங்க, கண்டிப்பா அந்த பையன் பேசுவாங்கிற நம்பிக்கையோடு அவங்க வந்தாங்க. நான் அவரிடம் கூறியது என்னவென்றால், அன்னை மரியாளிடம் அந்த எண்ணெய் அனைவரும் இணைந்து ஜெபிப்போம், கண்டிப்பாக அந்த மகனை மரியாள் பேச வைப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு போய் அந்த மகனை உட்கார வைத்து ஜெபமாலை முழுவதும் ஜெபமாலை ஒப்பு கொடுத்து அந்த நாவினில் சிலுவை அடையாளம் போட்டார்கள். கரெக்டாக இருபது நிமிடங்கள் கழித்து ஒரு இந்து சகோதர பையன், நம்மளுடைய கிறிஸ்துவத்தை பத்தி எதுவுமே தெரியாத அந்த குழந்தை சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா? அம்மா மரியே. அந்த குழந்தை சொன்ன முதல் வார்த்தை அம்மா மரியேங்கிற வார்த்தையை தான் முதல்ல சொன்னது. நான் அந்த குழந்தையிடம் மற்றவர்கள் எப்படி இந்த வார்த்தையை நீ சொன்னேன் அப்படின்னா, எனக்கு அவங்க தான் பேச்சு கொடுத்தாங்க. இந்த நாவு வந்து குறுகி இருந்தது, இந்த நாவை வந்து நீங்க போட்ட அந்த சிலுவையினால நான் இன்னைக்கு பேசுறேன். அந்த பையன் குன்னூரில் பெரிய சாட்சியாக இறைவன் மாற்றியிருக்கின்றார். இவராக பலவிதமான சாட்சிகளையும் அடையாளங்களையும் இறைவன் இன்றளவும் கொடுத்து கொண்டிருக்கின்றார்.
இறைவன் தொடர்ந்து நம்ம மீது அன்பு செலுத்திக் கொண்டே இருக்கின்றார். நாம் எவ்வாறு இருக்கின்றோம்? குடும்பத்தில் நாம் எவ்வாறு இருக்கின்றோம்? ஒருவரை ஒருவர் அன்பு செய்கின்றோமா? குழந்தைகள் தாய் தந்தைகளை அன்பு செய்கின்றதா? கணவன் மாட்டோம், அது நிழல். உயிரோடு இருக்கின்ற இறைவன் நம்மோடு இருக்கின்றார். திவ்ய நற்கருணை உயிரோடு இருக்கின்றார். நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய எதிர்பார்ப்புகள், இதையெல்லாம் இறைவன் அறிஞ்சிருக்கார். எப்படி அறிஞ்சார் தெரியுமா? நீ தாயின் கருவயிற்றில் உருவாகும் முன்பே, தாயின் கருவயிற்றில் உருவாகும் முன்பே நீ இந்த இடத்துக்குத்தான் வருவாய், நான் உன்னை இந்த இடத்துக்குத்தான் கொண்டு வருவேன். இறைவன் அறிந்திருக்கின்றார். இறைவன் நமக்கு நிறைய செய்ய காத்திருக்கின்றார். இந்த அவருக்கு கேன்சரை குணமாக்கியிருக்கார், வாய் பேச முடியாத சிறுவனை பேச வச்சிருக்கார், முடமானவரை நடக்க வச்சிருக்கார், சொரியாஸ் நோயால் அவதிப்பட்ட ஒருவருக்கு அந்த நோயை குணப்படுத்தியிருக்கின்றார். இவ்வாறான அடையாளங்களை கொடுத்த இறைவன் ஏன் நம் வாழ்வில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்த மாட்டார்? இதற்கு நமக்கு தேவை என்ன? என்ன தேவை நமக்கு? என்ன வேணும்? என்ன? விசுவாசம். விசுவாசம், நம்பிக்கையும் கண்டிப்பாக வேண்டும். ஜெபமாலை பத்து மணி சொல்லிட்டு இருக்கும்போதே இருங்க, மெட்டி ஒலியில என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்லி ஜெபமாலை வச்சுட்டு மெட்டி ஒலி பார்க்க போகக்கூடாது. இதை சற்று சிந்திங்கள். பெற்றோர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டம் எங்க போயிட்டு இருக்குன்னே தெரியல. குழந்தைகளை கண்ணும் கருத்துமாக பாருங்கள். நான் சொல்வது இப்போ உங்களுக்கு எப்படி தெரியுதோ எனக்கு புரியாது. நான் ஒரு சிலதை நேரில் பார்த்துட்டு கொண்டிருக்கின்றேன். பல பெற்றோர்கள் சொல்வதை நான் கேட்டிருக்கின்றேன். ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய பிள்ளைகள் கல்லூரிக்கோ பள்ளி படிப்போ முடித்து வீட்டுக்கு வந்தவுடன் அருகில் அமர வைத்து இன்று என்று என்ன கற்றுக் கொடுத்தார்கள், என்ன படிக்கின்றார், எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா கேளுங்க. நீங்க என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க எல்லாத்தையும் கேளுங்க. அவ்வாறு கேட்டீர்கள் என்றால் குழந்தை சிறப்பாக வளரும். தொடர்ந்து நான் உங்களுக்காக ஜெபிச்சுக்கிறேன், நீங்கள் எனக்காக வேண்டுங்க. தொடர்ந்து இறைவன் நம்மளை நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ஒரு சாட்சியா வரணும். உங்களுக்கு நேரம் கிடைத்தால் தாராபுரம் வாருங்கள். உங்களுக்காக என்றைக்குமே அந்த இடம் திறந்தே தான் இருக்கும். நைட் ஒரு மணிக்கு வந்தாலும் நாங்கள் ரெடியாக இருக்கோம் உங்களை தொடர்ந்து ப்ரேயர் பண்ணுறது. சரிங்களா? கொஞ்சம் விசுவாசத்தோட நம்முடைய அடுத்த நிகழ்வுக்கு நாம் கடந்து செல்வோம். அந்த பஞ்சு இருந்தா கொடுங்க. இறைவனுடைய அடையாளத்தை நீங்கள் காண வேண்டும் இல்லையா? பார்க்கணுமா பார்க்க வேண்டாமா? பார்க்கணும் இல்லையா? விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பா இறைவன் அடையாளத்தை காமிக்கிறார் உங்ககிட்ட. நான் வழி வந்துச்சுன்னு சொன்னாங்களா, அதை காமிச்சா தான் நம்புவீங்க. தோமா மாதிரி இல்லையா? இது இறைவனுடைய ரத்தம்.
ஆண்டவரே, praise Lord, praise Lord, praise Lord, praise Lord.
புரிஞ்சுங்களா? இது இறைவன். நான் இந்த வழியை பெரிதாக என்றும் நினைத்ததில்லை. என் மக்களாகிய என் அடையாளமாக படைக்கப்பட்ட என் மக்களுக்கு வாழ்க்கை என்ற வழியை அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காகவே நான் உன்னை பல இடத்துக்கு அனுப்புகிறேன் என்று அறிவுறுத்தியிருக்கின்றார். டயர்ட் ஆகும், டயர்ட் ஆகாமல் இருக்காது. நல்ல வலி இருக்கும், டயர்ட் ஆகும். நான் வெளி காமிச்சுக்க மாட்டேன்.
சொல்லப்போனால் பலவிதமான எத்தனையோ மக்களை சந்திக்கும் பொழுது குடும்பங்கள் நிறைய குடும்பங்களில் நிறைய பிரச்சனைகள் வருகிறது. காரணம் என்னவென்றால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாத நிலை, குடும்பமாக இணைந்து பேச முடியாத நிலை, வாழ்க்கை எவ்வாறு சென்று கொண்டிருக்கின்றதால் ஒரு இயந்திரமாக சென்று கொண்டிருக்கின்றது. காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்கிறாங்க, ஒன்பது மணிக்கு வேலைக்கு போறாங்க, ஆறு மணிக்கு வராங்க, ஒன்பது மணிக்கு வராங்க, மறுபடியும் தூங்கிடுறாங்க. இது வாழ்க்கை அல்ல. இதை எதற்காக இறைவன் நம்மளை அவருடைய அடையாளமாக இந்த உலகத்தில் படைக்கவில்லை. ஒருவரை ஒருவர் புரிந்து குடும்பத்தை வழி நடத்தினால் குடும்பத்தில் சமாதானம் உள்ளே இருந்தால் மகிழ்ச்சி எல்லாமே இருக்கும். மகிழ்ச்சி சமாதானம் குடும்பத்தில் இல்லை என்றால் நாம் வியாதியை காசு கொடுத்து விலைக்கு வாங்கிட்டு இருக்கிறோம். இறைவன் அவருடைய இறை வார்த்தையில் பலவிதமாக அன்பை குறித்து நிறைய வார்த்தைகள் அவர் வெளியிட்டிருக்கிறார். ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய குழந்தைகளுக்கு விவிலியத்தை எடுத்து கொடுத்து படிக்க சிறு வயதிலே கற்றுக் கொடுங்கள். அந்த காலகட்டத்தில் குழந்தைகள் விவிலியத்தை சொல்லவில்லை என்றால் குருவானவர் அவருடைய தாய் தந்தரை அழைத்து கேள்வி கேட்பார். அந்த குழந்தை சரியாக சொல்லவில்லை என்றால் அதற்கு பொறுப்பு தாய் தந்தை. உங்கள் குழந்தையை சிறு வயதிலிருந்து இறைவனை பற்றி நீங்கள் கூறவில்லை என்றால் அந்த குழந்தை எந்த நிலையில் வந்தாலும் இறைவனை பற்றி தெரிந்து கொள்ள இயலவே இயலாது. நீங்கள் முதலில் முன் உதாரணமாக உங்கள் குழந்தைகளுக்கு இருங்கள். நீங்கள் அந்த குழந்தை முன்னாக ஜெபமாலை சொல்ல கற்றுக் கொடுங்கள். நீங்கள் ஜெபமாலையை முதலாவதாக எடுங்கள். அந்த ஜெபமாலை என்பது கிறிஸ்துவத்துக்கு அன்னை மரியால் கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய வரப்பிரசாதம். நான் கடந்த இருபத்தி ஏழு வருடங்களாக ஜெபமாலை ஒப்புக் கொடுக்கின்றேன். என்னுடைய கருத்து மொத்தமே மூன்றே கருத்துக்கு தான். ஒன்னு குருவானவர், இரண்டாவது அருட் சகோதரிகள், மூணாவது நன்றி. இந்த மூன்று கருத்துமே என்னுடைய இருபத்தி ஏழு வருட ஜெபமாலையின் மூன்றே கருத்து தான். குருவானவர்கள் என்பவர் யார் அப்படின்னு பார்த்தா கடவுளின் மறு உருவம். தங்கள் வாழ்க்கையே எவ்வாறு இறைவன் நம்மளுக்கு அர்ப்பணித்தாரோ அதே நிலையில் ஒவ்வொரு குருவானவரும் தன்னுடைய தாய் தந்தை சொந்த பந்தங்கள் அனைவரையும் விட்டு நமக்காக எத்தனையோ போராட்டங்கள் அவங்களுக்கு இருக்கின்றது. வெளியில் சொல்ல முடியாத பலவிதமான பிரச்சனைகள் இருக்கின்றது. அனைத்தையும் அவர்கள் உள்வாங்கிக் கொண்டு ஒரு குழந்தை மாதிரி நம்மிடம் அவங்க சிரிப்பார்கள் பார்த்தீர்களா? அந்த வலியை யாரும் உணர்ந்து கொள்ள முடியாது. ஒரு குருவானவர் என்பவர் இறைவனின் மறு உருவம். அதே நிலையில் இன்றளவு கல்வியை நமக்கு கொண்டு கொடுத்து கொண்டிருப்பவர் அருட் சகோதரிகள். ஒரு இன்றைய சூழ்நிலையில் ஒரு பள்ளியை நிர்வகிக்கிறது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. எத்தனையோ போட்டிகள், எத்தனையோ பொறாமைகள், எத்தனையோ இடர்பாடுகள், இடைஞ்சல்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் அந்த பள்ளியில் படிக்கின்ற அனைத்து குழந்தைகளுக்கும் அந்த பள்ளியின் அருட் சகோதரி ஒரு தாயாக விளங்குகின்றார். எவ்வாறு அன்னை மரியாள் நமக்கெல்லாம் தாயாக இருக்கின்றார்களோ அதே சற்றை சிந்தியுங்கள். கண்டிப்பாக பலவிதமான அடையாளங்களை கொடுத்த இறைவன் ஏன் உங்கள் குழந்தைகளுக்கு அடையாளத்தை கொடுக்க மாட்டார்?
இவ்வாறு நாம் கடந்து செல்லும் பொழுது இன்றோ இன்றோடு எனக்கு காயங்கள் வர ஆரம்பித்து இன்றோடு எழுபத்தி நாலு நாட்கள் ஆகின்றது. இருபது நாட்கள் கடந்து செல்லும் பொழுதே என்னுடைய உள்ளங்கையில் சிலுவை அடையாளம் பொறுத்த சிலுவை அடையாளமும் இந்த கரங்களில் பரிசுத்த ஆவியானவரும் இறைவன் இந்த ரத்தம் வரும்போது எனக்கு அடையாளமாக நிரந்தரமாக கொடுத்திருக்கின்றார். இது நானும் இறைவனும் நிறைய கேட்பேன், என்ன நீங்க வெளிப்படுத்த போறீங்க அப்படின்னு. இன்று மக்கள் தெரிந்தும் தெரியாமல் இருக்கின்றார்கள், தெரிந்தும் தெரியாமல் இருக்கின்றார்கள். எடுத்து சொல்லுங்கள். அந்த ஒரே வார்த்தை இதுதான். எனக்கு இந்த காயங்கள் வரும்பொழுது இறைவனிடம் கேட்ட வார்த்தை இதுதான். நான் என்ன சொல்ல வேண்டும், எதற்காக இந்த வெளிப்பாடு, நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது என்னை அறிந்தும் அறியாமல் இருக்கின்றார்கள், அவர்களை அறிய செய்ய வேண்டும். இங்கே உட்கார்ந்து அரை மணி நேரம் கேட்டுவிட்டு மீண்டும் பழைய நிலை என்பது இறைவன் விரும்பவில்லை. மாறாக இத்தனை மக்களில் ஒருவர் மனம் திரும்பி நற்செய்தியை நம்பினால் இறைவன் மகிழ்ச்சி அடைவார். இறைவன் மகிழ்ச்சி அடைந்தால் நம் குடும்பம் மகிழ்ச்சி அடையும். சற்று சிந்தியுங்கள். அவ்வாறான பலவிதமான அடையாளங்களை இறைவன் இன்றளவும் ஒவ்வொரு நாட்களும் கொடுத்து கொண்டிருக்கின்றார். சாட்சிகளும் இதுவரைக்கும் நூத்தி முப்பது சாட்சிகளை இறைவன் கொடுத்திருக்கின்றார். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை, நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு அந்த நோயை குணமாக்குதல், நடக்க முடியாத முடமாய் இருந்த ஸ்ட்ரோக் வந்து கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு பெரியவர் ஸ்ட்ரோக் வந்து முடமா படுத்திருந்தார். இந்த எண்ணெய் தேய்ச்சவுடன் எழுந்து நடந்தார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நாம் விவிலியத்தில் படித்ததை இறைவன் இன்று நிகழ்த்தி காண்பிக்கின்றார். ஏன் மனிதன் அப்பவாது விசுவாசத்தோடு என்னை தேடுவார்களா? நம்பிக்கையோடு என்னை தேடுவார்களா? ஒரு சாதாரண கயிறுக்கு இருக்கின்ற மதிப்பை ஏன் கடவுளாக எனக்கு கொடுக்க இறைவன் மறுக்கின்றார்கள்? இதான் இறைவன் கேட்கின்றார். ஒண்ணுத்துக்காக ஒரு கயிறை மதிச்சு கட்டினா பூரா சரியாயிரும். அந்த மதிப்பை உயிரோடு இருக்கும் கடவுளுக்கு நாம் கொடுக்க மறந்து விடுகின்றோம். சற்று சிந்தியுங்கள். ஒவ்வொரு நாளும் விவிலியத்தை கையில் எடுங்கள். இறைவன் அந்த நாளிலே உங்களுக்கு கொடுக்கின்ற இறை வார்த்தை என்ன உணருங்கள். உணர்ந்து அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் உங்கள் குடும்பங்களோடு அது ஒன்றித்து போகும். அவ்வாறு ஒன்றித்து போன வார்த்தையை எல்லாரும் கலந்து உரையாடுங்கள். அப்படி என்றால் அந்த இடத்தில் திருச்சபை வளரும்.
இயேசுவில் பிரியமானவர்களே, அருமையான தருணம் இது. ஆண்டவருடைய பரிசுத்த பிரசன்னம் நம்மை சூழ்ந்திருக்கிற தருணம். ஆண்டவருடைய பரிசுத்த பிரசன்னத்தில் நாம் கூடியிருக்கிறோம் என்பதை உணர்ந்தவர்களாக, ஆண்டவருடைய பரிசுத்த பிரச பிரசன்னத்தின் வழியாக தனக்கும் தன்னுடைய இல்லத்திற்கும் தன்னுடைய உறவுகளுக்கும் இந்த சமூகத்திற்கும் ஆண்டவர் செய்திருக்கிற ஏராளமான நன்மைகளையும் நற்காரியங்களையும் அதிசயங்களையும் அகி அற்புதங்களையும் நம்மோடு பகிர்ந்து கொள்ள திரு ஸ்டீஃபன் அவர்கள் இங்கே இருக்கிறார். அவரை அன்போடு வரவேற்போம். அவர் ஆண்டவருடைய பரிசுத்த பிரசன்னத்தில் தனக்கு நிகழ்ந்த நற்காரியங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார்.